உறவுகளே.
பாருங்க, இப்ப கனவா பொறி விட போகுது ஹெல்மெட்.
ஓகே, காரமாக தான் சமைச்சிருக்கோம். வேறோட இப்படி எடுத்தா எல்லாமே அப்படியே சேர்ந்து வரும்.
பாத்தீங்களா? நல்ல அருமையா இருக்கு. உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க ஆரோன்.
நான் உங்கள் நிஷா.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்ல சுகமா இருக்கிறோம்.
நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்றோம் நாங்கள்.
இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான். இன்றைக்கு வந்து என்ன வீடியோ,
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, கனவா சமைச்சு இன்றைக்கு நாங்கள் கனவா சமைக்க போறோம். எரோனுக்கு பயங்கர காய்ச்சல், அதனால அவர் என்ன கேட்டாருன்னு சொன்னா, இன்றைக்கு கனவா சமைச்சு தாங்கன்னு சொல்லி. அப்போ அதை நாங்கள் வீடியோவா செய்வோம்னு சொல்லி வீடியோ செய்கிறோம். எங்களோட சேனலுக்கு புதுசாக வர நீங்க மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம எங்களுக்கு ஒரு லைக் ஒன்றை போடுங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க இல்லை. மறக்காம எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு லைக்கை போடுங்க. நிறைய பேர்
உங்களோட வீட்டு பிள்ளையா நினைச்சு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட உறவா நினைச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு பதிவு செய்தீங்கன்னு சொன்னா அடுத்தடுத்த வீடியோ நாங்க செய்யறதுக்கு அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலா இருக்கும். இந்த வீடியோல என்ன குறை நிறை இருந்தாலும் சொல்லுங்க. நாங்க எது சொன்னீங்க சொன்னாலும் நாங்க ஏற்றுக்கொண்டு அதை நாங்க மாத்தி நாங்க உங்களுக்கு பெஸ்டான வீடியோ தருவோம். இப்பதான் நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். நாங்க ஆரம்பத்துல வீடியோ போடக்க எங்களுக்கு 100 வியூஸே எங்களுக்கு 100 வியூஸ் வந்தாலே காணுமென்று தான் நாங்கள் போட்டு நாங்கள். ஆனால் இப்போ எங்களோட வீடியோக்கு ஒரு 1000 வியூஸ் வந்து ஒரு 1000 வியூஸ் நார்மலாக வருது. அதுக்கு காரணம் நீங்கள். அது உங்களுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்களாம் நன்றி. ஓகே, வாங்க இப்ப நாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம். முதல் நாங்கள் வாங்கி வந்திருக்கிற கணவாயை முதல் கிளீன் பண்ணி எடுப்போம். நான்
பெரிய கனவை, ரெண்டு கனவையுமே 700 கிராம்.
தண்ணி ஊற்றினா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உரிச்சு எடுக்கிறதுக்கு.
சொல்ற மாதிரி எடுங்க. இந்த கூந்தல் எப்படிங்க பின்னுக்கு இதை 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 நகட்டு இழுங்க. இழுங்க இழுங்க.
கனவா க்ளீன் பண்ணுற முறை எனக்கு அவர் சொல்லித்தரார் பாருங்க.
கொஞ்சம் கூந்தலை கிட்ட எப்படிங்க சொல்றேன். கிட்ட இதுக்கு கை விட்டு அமர்த்துங்க. அப்படி அமர்த்துங்க அமர்த்துங்க அமர்த்துங்க.
இதுக்கு அமர்த்தினா தானே வருமா?
மெதுவா அமர்த்தி அமர்த்தி மெதுவா இழுங்க.
உள்ளுக்கு கை கொண்டு போகணுமா?
கொஞ்சம் இழுங்க சொல்றேன். ரைட், இப்போ மெதுவா இழுங்க.
இந்த மாதிரி தான் கூந்தல் எடுக்கணுமா பாருங்க. நான் இன்றைக்கு தான் எனக்கு புதுசாக தெரியுது. நான் இப்படி உண்மையாகவே எடுக்கிறேன். இப்படி எடுத்தா எல்லாமே அப்படியே சேர்ந்து வரும்.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா?
நல்ல ஐடியா.
வடிவா இங்கே காட்டுங்க, வடிவா காட்டுங்க.
எனக்கு சத்தியமாவே எனக்கு தெரியாது.
இங்கே திருப்பி காட்டுங்க பாருங்க.
இன்றைக்கு அவர் சொல்லி தந்திருக்காரு. நல்ல ஐடியா தான்.
ஒன்று உடைக்காம இங்கே இவ என்ன செய்வான்னு சொன்னா இங்கே பாருங்க. முதல் தலையை என்னன்னா பிச்சு எடுத்துட்டா.
இல்லை
அப்ப இந்த கணவன் மை என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு கிடக்கு. இங்கே பாருங்க, அப்போ அது வந்து கணவாய் வந்து எல்லாமே கருப்பாக்கி பெரிய மை.
அவற்றை இரையில இருந்து அந்த கனவா மையில இருந்து எல்லாமே தனியா வந்துட்டு.
இப்போ என்ன செய்யுங்க?
இவ்வளவு நாள் நீங்க எனக்கு இதை சொல்லி தரையில.
இப்போ என்ன செய்வோம்? இதை எப்படி இழுங்க அப்படியே
ரைட், இப்ப நாங்க இவரை புறம்பா எடுப்போம்.
பாருங்க. அதாவது வடிவா இழுக்கணும், உடைச்சு விட்டுருந்தா கண்ணு. மைய எடுத்து புரிம்பா வையுங்க. ரைட், இந்த அப்படி சைட்டாக வையுங்க.
இவரை நாங்க இங்க வைப்போம்.
ரைட், அலுவல் முடிஞ்சுது.
இது வந்து கழிவு. இவரோட இரைப்பையா இது?
இது வந்து கழிவு.
இது கணவாய். இது இறை இருக்கிறபடியே தான் அதுக்கு இரைப்பை.
ம்.
சரி, இப்ப முக்கியமான ஒரு ஆள் இங்க எதுக்கு இருக்காரு?
பல்லு பல்லு அமத்துங்க அமத்துங்க,
பல்லு. இந்த பல்லு நாங்க அமர்த்தி எடுக்கணும். இப்படி அமர்த்த வந்த வேலை இப்படி விரலை விட்டு இப்படி எடுக்கலாம், ஈஸியா வந்துடும். இந்த
காட்டுங்க அந்த பல்லு.
ரைட்.
கணவாய் பல்லு. இந்த பல்லு எடுத்து தான் சமையுங்க உறவுகளே.
என்னன்னு சொன்னா உறவுகளே, சன்.
தோல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஐடியா இருக்குது பாருங்க.
ஓ
இந்த செட்டே இருக்குல்ல, செட்டை கையை கொடுத்துட்டீங்க.
ஓ
கையை கொடுத்துக்கிறீங்க.
என்ன சொல்லுங்க அப்ப பிரச்சனை? இது வந்து உடன் கனவை ஐஸ்ல வைக்கல. சந்தையில வந்து ஐஸ்ல வச்ச கனவை விற்பாங்க, உடன் கனவையும் விற்பாங்க. என்ன இது கொஞ்சம் உடன் கனவை இருக்கிறபடினால கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கு,
ம். அதால் வந்து ஐஸில் வச்சது உடனே கூடாது அப்படின்னு இல்லை, கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்,
கருக்கு கருக்குன்னு இருக்கும். என்ன
மற்றது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ தான். மற்றும் ஐஸில் வச்சு சாப்பிட்றதால அது வந்து கூடாது அப்படின்னு.
இல்ல, அது பிள்ளைன்னு நான் சொல்லல, இந்த கனவை இப்படின்னு சொல்றேன் நான். இது ஈஸியா இருக்கும்.
சரி, பார்த்தீங்களா?
நல்ல ஐடியா, thank you.
என்னால் உங்களை கேளுங்க, சொல்லி தருவோம்.
தெரியாத கற்றுக்கொள்வோம் நாங்கள், பிரச்சனை இல்லை. யார் சொன்னாலும் நாங்கள் தெரியாத தெரிஞ்சு கொள்வோம்.
இதை பார்த்தீங்களா குட்டிய கனவை? இது என்ன செய்யுங்க இப்போ வேறு இதுக்குள்ளே போடும்.
இதுக்குள்ள இன்னும் ஒரு ஆள் இருக்கார், அவர் எடுக்கிற இல்லையா? இங்கே இதுக்கு என்ன பேர்?
இதுக்குள்ள வந்து ஊசி ஊசி பீலியன்னு சொல்கிறது
பீலியன்னு சொல்லுவாங்க. இது நரம்புன்னு சொல்லுவேன் சில பேர்.
ஊசி. ம்.
இதுக்குள்ள முட்டை இருக்கு. நான் அதை என்னன்னு சொன்னா இப்ப எடுக்கல, அது கட் பண்ணி எடுத்து காட்டுறேன்.
வெட்டேக்க வெட்டேக்க எடுக்கும். என்ன சொல்லுது கனவை?
கனவை என்ன உண்மையாவே எனக்கு இன்றைக்கு கனவை கொஞ்சம் கஷ்டமா இருக்கு க்ளீன் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா பாருங்க, அந்த பெரிய கணவாய்க்கே பெரிய மை வந்தது. நாங்க வழமையா வீட்டுல மை போட்டுத்தான் சமைக்கிறது. சில நேரங்களில் மை போடுறதில்ல. ஆனா எங்களோட அம்மா சொல்லினமா சொல்லி தந்தது, இந்த மை போட்டா அந்த கனவை வந்து சில பேருக்கு சில பேருக்கு கனவை வந்து சாப்பிட்டா வயிற்றுக்க குத்தும்.
ஒத்து வாரல ஒத்து வாரல.
அப்ப இந்த மையில கொஞ்சம் விட்டு சமைச்சா அந்த குத்து இருக்காதுன்னு சொல்லி எங்களோட அம்மா எங்களுக்கு சொல்லியிருக்கா. ஆனா நான் இன்றைக்கு என்னன்னு சொன்னா, எரோன் வந்து இன்றைக்கு மை போட்டு சமைச்சு தர வேண்டாம்ன்றதுனால நான் இன்றைக்கு மை போடல. ஆனா நீங்க இது இருந்தா ஒரு நாளைக்கு போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையாக நல்லா இருக்கும். கணவாயை வடிவாக ரெண்டு தண்ணியில் கழுவி எடுக்கணும். கழுவி எடுக்க போகிறேன்.
கழுவி எடுத்து போட்டு
முழுசாக கழுவிட்டு, முழுசாக ரெண்டு தரம் கழுவிட்டு திருப்பி நாங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு ஒருக்கா கழுவணும். வேண்டாம் உள்ளுக்குள்ள, அப்போ தான் வடிவாக கழுவலாம்.
ம்.
ஒருக்கா கழுவ போகிறேன்.
நீங்கள் கழுவி கழுவி கணவாயில் இருக்க சத்தை போ பண்ணி சொல்லுவீங்க போல இருக்கு.
அப்படி இல்லை, சுத்தம் முக்கியம். சாப்பாட்டுல சுத்தம் முக்கியம்.
நேரு டாக்டர் கேட்டவர்
கழுவுறதால கனவா சத்து போகாது. யார் சொன்ன உங்களுக்கு கழுவுறதால கனவா சத்து போகும்? இப்ப கனவை நல்ல வடிவா கழுவி எடுத்துட்டேன். இதை நான் இப்ப கட் பண்ணி எடுக்க போறேன்.
சொல்லுங்க.
சின்ன சின்ன கட் பண்றேன், ரவுண்ட் ரவுண்டா.
ஆ, சின்ன சின்ன மெல்லிசா வருது. ஆள் மொத்தம் வேண்டாம், கனவாயில் உப்பு பிடிக்காது.
அதுக்குள்ள முட்டை இருக்கு, பெரிய முட்டை இல்லை, சின்னந்தான். எங்களோட வீடியோ பார்க்குற ஒரு சிலர் என்னட்ட கேட்டிருந்தாங்க, நீங்க பொட்டு வச்சா அழகா இருப்பீங்க, பொட்டு வைங்கன்னு சொல்லி. உண்மையாவே நாங்க கிறிஸ்டியன்ஸு பொட்டு வைக்கிறேல,
சபை, கிறிஸ்டியன் சபைன்னு சொல்லுவோம்.
நாங்கள் பைபிள் படி நாங்கள் பொட்டு வைக்கிறேல, அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. நான் பொட்டு வைக்கலன்றக்காக நீங்கள் என்னோட சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணா போயிடாதீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கு நன்றி. இஞ்சி பாருங்க, இதுதான் இந்த முட்டை உடையாமலே இருக்கு. இஞ்சி
இந்த முட்டை தான் வந்து கொஞ்சம் விலை கூட. 100 கனவா பிடிக்கிறாங்கன்னு சொன்னா 10 கனவாக்கெல்லாம் இந்த முட்டை விலை.
அதனாலதான் அவ்வளோ விலையோ.
விலை.
கனவை எல்லாம் சின்ன சின்னனா கட் பண்ணி எடுத்துட்டேன். திருப்பி இதை நான் இருக்கா கழுவி எடுக்க போறேன். ஏற்கனவே ரெண்டு தரம் கழுவினான், ஆனால் உள்ளுக்கு க்ளீன் பண்ண வேணுமல்லோ, அதால நான் திருப்பி இதற்கா கழுவணும். கனவை எல்லாம் வடிவா கழுவி எடுத்துட்டேன். மஞ்சளும் உப்பும் போட்டு இவரை பிரட்டி ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். எந்த உப்பு போட்டு வச்சா அந்த கனவால உப்பு வந்து ஊறிடும்.
ஒரு
அப்போ எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையா இருக்கும். அதனால நான் இப்போ கொஞ்சம் உப்பு மஞ்சளும் போட்டு பிரட்டி வைக்க போறேன் ஒரு 5 நிமிஷம்.
அப்போ கனவால பிடிக்கும். இப்போ
ஓ, கனவை பிரட்டி கனவை கூட கறி சமைச்சா அந்த கனவையில பெருசா உப்பு பார்க்குற இதன்றே இல்லை.
அப்போ மஞ்சள் என்னதுக்காக போட்டு போட்டு வைக்கிறீங்க?
மஞ்சள் வந்து வெடுக்கு இல்லாம இருக்கும். தொற்று நீக்கி தானே மஞ்சள்,
ஆ ஆ அப்படியா?
வெடுக்கு தன்மையும் இல்லாம பண்ணும். அதனால ரைட். இந்த கனவா கூட வந்துட்டேன்னு, அதனால நான் கொஞ்சம் கனவா பொரிக்க போகிறேன்.
ஹெல்மெட் கூட பொரிக்கிறது.
ஹெல்மெட் போட்டு தான் பொரிக்கணும், பாதுகாப்பு முக்கியம் இல்லை. இருக்கட்டும், நாங்கள் இப்போ சட்டியை வச்சு தேவையான போட்டு எல்லாத்தையும் வதக்கி எடுப்போம். வதக்கி எடுக்க இது கணக்காக வந்துடும். நான் அடுப்பு நல்ல வடிவா எரியுது. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன், சட்டியை வைக்க போகிறேன். சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாயிட்டு நான் இப்போ இன்றைக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தானே உடம்புக்கு. அதெல்லாம் கனவா கறி நல்லெண்ணெயில் சமைச்சா நல்ல சுவையாக இருக்கும். அதில் தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு.
நல்லெண்ணெய் நுரைக்குமே?
நல்லெண்ணெய் நுரைக்குமோ. ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்ப்போம். இந்த பெருஞ்சீரகம் கூட கறியை நல்ல வாசமாக்கி தரும். இப்போ இதோட நான் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை போட போகிறேன். கொஞ்சம் வெங்காயம் கூட எடுத்திருக்கேன். இப்படி வெங்காயத்தோட கட் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகாய், கொஞ்சம் உரைப்பா இருக்குமென்று பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கு இன்றைக்கு. அதோட கருவேப்பிலையும் போடுவோம். இப்படியே இவரை வடிவா நல்ல வடிவா அப்படியே கிளறி விடுவோம். இது வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இது இப்படியே நல்லா வதங்கி வரட்டும். நான் இப்போ இவருக்கு தேவையான உள்ளியையும் இஞ்சியையும் இடிச்சு எடுக்க போகிறேன். இன்றைக்கு காற்று கொஞ்சம் கூட பயங்கரமா இருக்கு காற்று. இப்போ காற்று அடிக்கிறதுனால புகை வந்து எல்லா பக்கமும் அடிச்சடிச்சு அந்த கண்ணுக்குள்ள வர்றதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சொன்னவங்கெல்லாம்
நான் உள்ளியும் இஞ்சியும் இடிச்சு எடுத்துட்டேன். உள்ளி இஞ்சி வந்து பேஸ்டா எடுக்கிறத விட அந்த அறுவல் நொறுவலை இடிச்சு எடுத்தா நல்ல வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குமோ.
சுவையாமல் இருக்குமே.
என்ன செய்ய போறோம்னு சொன்னா இடிச்சு வச்சிருந்த உள்ளியையும் இஞ்சியையும் போட்டு அதே ஒரு 2 நிமிஷம் வடிவா பச்சை மணம் போகிற அளவுக்கு வதங்க விடுவோம்.
இப்படியே மூடி விட்டோம்னு சொன்னா அந்த பச்சை மணம் எல்லாம் இல்லாம போயிடும். அப்படியே வதங்கி வந்துட்டுது. இதோட நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா கணவாயை சேர்க்க போறேன். இன்னைக்கு நான் கணவாயும் பொரிக்க போறேன்.
சாப்பிடுங்க கருவாடு.
கணவாய் கருவாடு இன்னும் டேஸ்டா இருக்குமா? நான் அது பயங்கர விலை.
நாங்கள் எடுத்து போடலாம்.
போடுவோம். அது வெயில் வரைக்கும் நாங்கள் கணவாய் கருவாடு போட்டு காட்டுவோம். இது எப்படி வடிவா கிளறி விடுவோம். கனவா வந்து தண்ணி விடும். அதனால நாங்கள் ஏற்கனவே இந்த எண்ணெய்க்குள்ள போட்டது தானே அந்த தண்ணியும் சேர்ந்து இந்த இவ்வளவு வதக்கின எல்லாமே சேர்ந்து வடிவா என்ன செய்யணும்னு சொன்னா இப்படியே மூடி விட்டோம்னு சொன்னா அவிஞ்சு வரும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி விடுவோம். என்ன
ஏன் தட்டுங்க.
இந்த தண்ணி எல்லாம் வந்து அந்த தண்ணியில அவிஞ்சு நல்லபடியா வத்தி வந்த பிறகுதான் மிச்சாக்களை சேர்க்கணும். இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். ஓகே, இங்க பாருங்க,
நல்ல வாசமா இருக்கு. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்க்குறேன். ஒன்று வாங்குவோம், சாப்பிடுவோம்.
உண்மையா நல்ல வாசமா இருக்கு. இந்த கனவா பெருசா தண்ணி விடையில என்னன்னு சொன்னா உடன் கனவான்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு கொண்டு கொடுப்போம். இந்த கரிசும் கொண்டு தரட்டாமா? கறி சுடும்.
ம்.
என்ன நம்ம கொண்டு வைக்கிறோம், நீங்க சுடு ஆறுன அப்புறம் சாப்பிடுங்க. நல்ல அழகா அவிஞ்சு வந்துட்டுது. லைட்டா கொஞ்சம் தண்ணி இருக்கு, இங்க பாருங்க. ஆக வத்த விடக்கூடாது. இது வந்து இந்த மசாலா இது போட்ட எல்லாமே சேர்ந்து நல்ல வாசமா இருக்கு. இதோட நாங்க இப்ப கறித்தூளை போடுவோம். உரைப்பா விரும்பினாக்கள் உரைப்பா போடுங்க. ஆனா கணவன் நண்டு இறால் எல்லாமே உரைப்பா சமைச்சாதான் சாப்பிட நல்லா இருக்கும். அதனால நான் கொஞ்சம் உரைப்பா போடுறேன். அதோட காய்ச்சல் இல்லை வேற உனக்கு, உரைப்பா சாப்பிட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். தண்ணி சேர்ப்போம். கரிஸ் கணவன் நல்லா இருக்குன்னு சொல்றாரு. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்படியே பிரட்டிட்டு நான் கனவா கறிக்கு பெருசாவே நான் குழம்பு கறிக்கு முதல் பால் பெருசா சேர்க்கிறேன் இல்லை. என்னன்னா முதலாம் பால் பெருசா சுவையா இருக்காது கறிக்கு.
இனிக்கும்.
ஓ இனிக்கும், அது பெருசா சுவையாகவும் இருக்காது. எனக்கு அப்படி தோன்றது, மற்றவைக்கு என்ன தெரியல எனக்கு. இதுல நான் ரெண்டாவது தண்ணி பால் தான் எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சம் இதோட சேர்ப்போம் கொஞ்சமா. இவ்வளவு காணும். இப்படி அழகா பிரட்டி விட்டுட்டு கொதிச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இது கொதிச்சு வரைக்கும் இதோட புளியை சேர்க்க வேண்டியதான. நான் என்னன்னு சொன்னா உப்பு வந்து இப்போ ஏற்கனவே உப்பு போட்டு பிரட்டி வச்சிருந்ததுனால உப்பு ஒரு கொஞ்சமா போட போறேன். ஒரு பார்த்துட்டு போடுவோம்.
தூள் மணம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுவோம்.
அதாவது ஒரு அண்ணா எங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கார், மட்டி வீடியோ சமைச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக என்ன செய்வேணும்னு சொன்னால் மட்டி வீடியோ சமைச்சு போடுவோமே நினைச்சா. அதுக்கு வந்து என்ன இப்போ
கண்டிப்பா கண்டிப்பா அவர் நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் பண்றவர், எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ற அண்ணா அவரால்.
மற்றது வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மட்டி வந்து இப்போ கிடைக்கிறது வந்து சரியான அரிது. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் புங்குடுதீவு மேக்சிமம் இங்கே இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 60-70 கிலோமீட்டர் போகணும் அங்கே மட்டி எடுக்கிறதுக்கு புங்குடுதீவுக்கு. இங்கே சில இடங்கள் எடுக்கலாம், எனக்கு தெரிஞ்ச இடம் புங்குடுதீவினுடைய. அங்கே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் போய்த்தான் கடலில் மட்டி எப்படி எடுக்கிறது, அது அதிலே வச்சு எப்படி உடைச்சு கடற்கரையிலே வச்சு என்ன செய்யணும்னு சொன்னால் செய்து காட்டக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தால் செய்து காட்டுவோம். அப்படி இல்லாட்டி வீட்டை கொண்டு வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்காக செய்து அந்த ஒரு ரெசிபியை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் கண்டிப்பாக போடுவோம். தொடர்ந்து மற்ற அக்கா ஒரு ஆள் கேட்டிருந்தா என்ன கேட்டிருந்தவா
ஆமா, கனடால இருந்து ஒரு கருப்பு போலி செய்ய சொல்லி.
கறிப்பு போய் அதை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் கண்டிப்பாக செய்து போடுவோம். இப்போ காலநிலைகள் கொஞ்சம் பிரச்சனை, அதை விட வீட்டில் கூடுதலாக எல்லா இடமும் தண்ணி. கண்டிப்பாக என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களுடைய சப்ஸ்கிரைபருடைய விருப்பங்களை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் கண்டிப்பாக வீடியோவாக பதிவு செய்வோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை மட்டும் எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் தாங்க.
இப்ப பாருங்க, நல்லா அழகா அவிஞ்சு வந்துட்டுது. இதோட நான் தேவையான அளவு பழப்புளி சேர்க்க போறேன். தேசி புளியை விட கனவா கறிக்கு பழப்புளி தான் சுவையா இருக்கும். எப்பவுமே கறி உரைப்பா உப்பா புளிப்பா இருந்தா தான் சாப்பிட நல்லா இருக்கும். இது அப்படியே வடிவா கிளறி விட்டுட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் அவிய விடுவோம்.
மூடணும் அப்படியே
பொடி எல்லாம் சேரலாம் வேணும். ஓகே, கனவா கறி இப்போ நல்லா அழகா ரெடி ஆயிட்டுது. இந்த பாருங்க, நாங்கள் கனவா கறிக்கு நல்ல சிவப்பு பச்சை அரிசி சோறு சமைச்சிருக்கு, அதையும் சேர்த்து இப்போ சாப்பிட போகிறோம்.
பாருங்க. இப்போ கனவா பொறி விட போதும், ஹெல்மெட் எல்லாம் போட்டுக்கொண்டு தான் பொறிப்பு நடக்க போகுது.
ஏன்னு சொன்னால் சீனுக்கு இல்லை கனவா தெரியும் தானே, வெட்டி குண்டு வெடிச்ச மாதிரி வெடிக்கும் கனவை.
வெடிக்கும், கண்ணாடியை மூடுங்க,
அப்போ எண்ணெயெல்லாம் பறந்து புண்ணுகள் எல்லாம் வர்றதை பார்க்க நான் இப்படியே இந்த சேஃப்டி தானே முக்கியம். அப்படி மூடிட்டு அதை வடிவா கனவை பயமா இல்லை இருக்கு, ஒரே ஓட்டமா ஓட வேண்டியா போட்டு.
கொதிக்காட்டு முருங்க ரெண்டு என்ன. ஆனா என்னலும் ஆகும் போட்டுட்டு மேல மூடணுமே, அந்த சட்டி மூடி எடுங்க,
அதான் போட்டுட்டு ஹெல்மெட் போட்டிருந்தாலும் ஓட வேண்டியதானே, ஏன்னா பயம் தானே.
போடுங்க போடுங்க சொல்றேன்.
போடுங்க போடுங்க, எல்லாத்தையும் உண்டா சேர்த்து போட்டா என்ன சொன்னா, பணம் போட்டுட்டு பொரிஞ்ச உடனே கேஸை நிப்பாட்டிட்டு மற்ற பக்கம் மாத்திட்டு போகலாம். இப்ப இது அடுப்பல்லோ, அப்ப மாத்திக்க இப்படியான பாதுகாப்பு தானே முக்கியம். இது பயங்கரமா இருட்டுது. இப்ப எல்லாரும் பத்திரமா இருங்கோ. பாருங்க உறவுகளே, நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, அடுப்புலயே வச்சு பிரட்டையில, அடுப்புல வச்சு பிரட்ட வைக்க அது திருப்பி வெடிக்கும். அதை இறக்கி வச்சு கொஞ்சம் ஆறட்டும். ஏய், இப்ப நான் என்ன செய்ய போறேன், திருப்ப போறேன்னா.
சரி.
சரியா?
ஓ, எரியுங்க அடுப்பு.
இனி பயமில்லை தானே?
இனி இறக்கிட்டோம்னா சரி.
சரி, அப்ப ஹெல்மெட்டை கழட்டுறேன்னா.
ஓ.
ரைட்.
இந்த கணவாய்க்கறி சாப்பிட போறீங்களே, பிடிக்குமா பிள்ளை கணவாய்க்கறி? ஆ?
பாருங்க உறவுகளே, கணவா கறியும் ரெடி ஆயிட்டுது, கணவா பொரியலும் ரெடி ஆயிட்டுது. இப்ப நாங்க சிவத்த பச்சை அரிசியோட சாப்பிட போறோம். நீங்களும் சேர்ந்து சாப்பிடுங்க.
ஓகே, இங்க பாருங்க உறவுகளே, இது சிவப்பு பச்சை வந்து சோறு, கனவா பொரியல். நல்லா சாப்பிட்டு பார்ப்போமே. இங்கே இலங்கை சொல்லணும் அப்படி இருக்கும். உண்மையாகவே கனவாய் கறி நல்ல அருமையாக இருக்குது. கனவாய் பொரியல் சாப்பிட்டு பார்ப்போமே.
கனவா பொரியல் நல்ல சுவையா இருக்கு, நான் சாப்பிடுறேன்.
சூப்பராக இருக்கு கனவா பொரியல். காய்ச்சல் வாய்க்கு வந்து நல்ல அருமையாக நிஷா சமைச்சு தந்திருக்கிறா. சூப்பர், நன்றியா.
ஓ, பேங்க்ல போடுங்க உதவும். நன்றி.
வடிவா சாப்பிடுங்க உறவுகளே, நல்லா சாப்பிடுங்க, நல்லதை சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல போறேன்னு நினைச்ச, இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே உறவுகளே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.